சொற்கள்ல யாருக்காவது சந்தேகம் வந்தா அகராதியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை போல நடிப்பிலே யாருக்கும் சந்தேகம் வந்தால் நடிகர் திலகத்தின் நடிப்பினை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நடிப்பு கலைக்கு ஒரு புதிய இலக்கணத்தை வகுத்து தந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்.
நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமா அப்பா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த பூப்பறிக்க வருகிறோங்கிற திரைப்படம் வரை இருநூற்றி எண்பத்தெட்டு திரைப்படங்கள் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உட்பட மொத்தம் இருநூற்றி எண்பத்தெட்டு திரைப்படங்கள் நடித்து பெரிய பெருமை பெற்றிருந்தவர்.
சொந்த காலாலேயே நிக்கணும்ட்டு நான் சொல்றேன். நிக்கிறது பெருசு இல்ல, நின்ன இடத்திலேயே நிலைக்கணும். Not enough you can stand, you must stay.
Tolkappiyar குறிப்பிட்ட எண்வகை மெய்ப்பாடுகளின் சுரங்கமே இந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தானோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தனை மெய்ப்பாடுகளையும் அற்புதமாக திரையில் வெளிப்படுத்தியவர்.
பத்து மணி பத்து மணி பத்து மணி வணக்கங்க. என் பேர் காப்பாட்டாம நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நானும் நல்லா நடிப்பேன்.
தமிழக நடிகர்கள் மட்டுமல்லாமல் மொத்த இந்திய நடிகர்கள் மட்டுமல்லாமல் மேர்லன் பிராண்டோ போன்ற ஹாலிவுட் திரைப்பட நடிகர்கள் கூட மிகவும் புகழ்ந்து போற்றக்கூடிய அளவிற்கு உலக புகழ் பெற்றிருந்தவர்.
அடிங்கோப்பன் தன்னான இருபத்தஞ்சு ரூபாயா? நான் பேசுறேன் சார், நான் பேசுறேன் சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான இந்தியாவின் முதல் பேசும் திரைப்படமான ஆலம் ஆராவிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நீண்ட நெடிய வரலாறு கொண்டதாக தான் இந்திய திரைப்பட உலகம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் முறையாக இந்திய தேசிய விருது திரைப்படங்களுக்கு பல்வேறு துறைகளில், அது சிறந்த இறை இசையமைப்பாளர், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர்கள், சிறந்த துணை நடிகர்கள், பலதரப்பட்ட கலையாற்றலுக்காக இந்திய தேசிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ் திரைப்படங்களை பொறுத்தவரையில் எத்தனையோ விருதுகள் தமிழ் நடிகர்களுக்கும் தமிழ் இயக்குநர்களுக்கும் தமிழ் இசையமைப்பாளர்களுக்கும் கிடைத்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக மக்கள் திலகம், புரட்சி நடிகர், புரட்சி திலகம் என்றெல்லாம் போற்றப்பட்ட எம்ஜிஆருக்கும் சிறந்த நடிகருக்கான இந்திய தேசிய விருது கிடைத்திருக்கிறது.
முறைப்படி நடக்கிற தொழிலுக்குத்தான் கௌரவம் இருக்கும். தொழிலுக்கு கௌரவம் இருந்தா தான் எல்லாரும் ஈடுபட முன் வருவாங்க.
கமலஹாசன், விக்ரம், சூர்யா, தனுஷ் இப்படி எத்தனையோ தமிழ் நடிகர்களுக்கும் விருதுகள் கிடைத்திருக்கின்றன. இந்திய தேசிய விருதினை அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய நடிகர் அமிதாப் பச்சன். அதாவது அமிதாப் பச்சனுக்கு மட்டும் நான்கு முறை இந்திய தேசிய விருதுகள் கிடைக்க கிடைத்திருக்கின்றன.
जो पोरबंदर, जैसलमेर, धनबाद, कोहिमा में मिलेगा। हाँ?
ஆனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான தேவர் மகன் படத்திலே நடித்ததற்காக சிறந்த துணை நடிகர் விருது கிடைத்தது. அதற்கான செய்தியும் நடிகர் திலகத்திற்கு அனுப்பப்பட்டது. ஆனால் ஏதோ காரணங்களால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த விருதை ஏற்கவில்லை, பெறவும் செல்லவில்லை.
பாடுறது முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா மத்தவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கைய வாழ்ந்துட்டு செத்து போறேன்னா அந்த சாவுக்கே பெருமை. விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது.
குறிப்பா தில்லானா மோகனம்பாள்ங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஏ பி நாகராஜன் இயக்கிய திரைப்படம் அது. அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக ஒரு நாதஸ்வர கலைஞராக நடித்திருப்பார். பத்மினி வந்து நாட்டிய பேரொளி பத்மினி வந்து ஒரு நடன மங்கையாக நாட்டியக்காரியாக நடித்திருப்பார். அதே போல பாலையா, எம் என் நம்பியார், மனோரமா, இப்படிப்பட்ட மிகச்சிறந்த புகழ்வாய்ந்த நடிகர்கள் எல்லாம் நடித்திருப்பார்கள். அதில் ஒரு காட்சி, அந்த நலம்தானா என்ற பாடல், நலம்தானா என்ற பாடல் கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய புகழ், மணிமகுடத்திலே ஒரு பெரிய வைரக்கல் என்று சொல்லலாம். அந்த அளவு மிகச்சிறந்த பாட்டு. அந்த பாட்டுல வந்து ஒரு கண்ணை அப்படி சிமிட்டுவார் சிவாஜி கணேசன்.
உடலும் உள்ளமும் நலந்தானா?
அதான் உலகத்தில் உள்ள நடிகர்களுக்கு வந்து கை நடிக்கும், கால் நடிக்கும், கண் நடிக்கும், முகம் நடிக்குங்கிறார். ஆனால் உடலில் உள்ள ஒரு அவயம் கூட விடுபடாமல் அத்தனை அவயங்களையுமே நடிக்க வைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தனிப்பெரும் ஆற்றல் பெற்றிருந்தவர்.
நலந்தானா? நலந்தானா? உடலும் உள்ளமும் நலந்தானா?
அதாவது சிவாஜி கணேசன் வந்து ஓவர் ஆக்டிங் என்று சொல்லக்கூடிய அதிக நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர், யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட நடிப்பை காட்டக்கூடியவர் என்று சிலர் கருத்து கருத்து தெரிவிப்பார்கள். ஆனால் உண்மையிலே குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வெளியான பராசக்தி படத்தெல்லாம் பார்த்தா இப்போ வரக்கூடிய யதார்த்த நடிப்பில் வரக்கூடிய திரைப்படங்களை போல இருக்கும்.
என்ன முழிக்கிற?
தூங்குனவனை எழுப்புனா முழிக்காம வேற என்ன பண்றது?
ஏன்டா படுத்தன்னா?
அப்படின்னா இந்த இடத்துல கூட படுக்க கூடாதா?
படுக்கிறது இருக்கட்டும்டா, நீ பிக் பாக்கெட் தானே?
இல்ல, எம்டி பாக்கெட்.
உண்மையிலேயே உலக நடிகர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முன்னிலையில் தான் இருப்பார் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்தியாவின் மிகப்பெரிய முதலாவது சிவில் விருதான பாரத ரத்னாவும் பெறக்கூடிய அளவிற்கு, அதாவது நடிப்பு கலைக்காக பாரத ரத்னாவும் பெறக்கூடிய அளவிற்கு அனைத்து தகுதிகளையும் பெற்றிருந்தவர்.
நான் அழ சொன்னா அப்படியே அழுதுருவேன் சார்.
தம்பி இங்க வா.
தற்பொழுது மண்ணுலகில் இல்லை என்றாலும் புகழுலகில் என்றென்றும் நிலைத்திருக்கும் ஒரு பெரும் புகழுக்கு சொந்தக்காரர் நடிகர் திலகம் என்பதில் ஐயமில்லை.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.